Astro Bakthi Talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரப நிர்விக்னம் குருவே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. இந்த நாள் எந்த விதமான விக்னமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்க விநாயகர் அருள் புரியட்டும். வணக்கம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருஷம் தை மாதம் ஒன்பதாம் நாள், வருடத்தின் இருபத்தி இரண்டாவது நாள். இன்று தேய்பிறை அஷ்டமி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பத்து முப்பது காலை பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு வரை. யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது வரை. இன்று புதன்கிழமை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கன்னி மற்றும் மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டும். முடிந்தவரை கிருஷ்ணரை வணங்குவது, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம் என்ற நட்சத்திரம். இது லக்ஷ்மி நரசிம்மருடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல அழகிய தோற்றத்தோடு இருப்பார்கள், மகிழ்ச்சியான சுபாவத்தோடு இருப்பார்கள், சமயப்பற்றுடன் இருப்பார்கள். நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுடன் நட்புடன் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இன்றைய கரணம் அப்படின்னா கௌளவ கரணம் அப்படின்வாங்க. கௌளவ கரணம் அப்படின்னாக்க சனி தான் இதுக்கு அதிபதி. அப்போ நல்ல நிலையிலே நல்ல தொழிலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கரணத்தில் செய்பவர்களுக்கு அமையும். வீடு, வாகனம், வாசல் இதெல்லாம் கூட இந்த நாளில் கட்டுவது, செய்வது, இந்த பொருட்களை வைத்து கொண்டு செய்யக்கூடிய தளவாடங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வாங்குவது, இந்த கரணமும் இந்த திதியும் அதுக்கு வந்து வழிபாடு செய்யும். இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பூவராக சுவாமி வழிபடணும். தஞ்சை மகா வாராகி அம்மன் இருக்கா இல்லையா, தஞ்சை கோயிலில் அவளை வழிபடலாம். ஸ்ரீவாஞ்சியத்தினுடைய சிவனை வழிபடலாம். திருநள்ளாரின் சனீஸ்வரனை வழிபடுவது, சூரிய ஒளி பெற்ற கோயில்களெல்லாம் வழிபடலாம். இல்லையே சூரிய நமஸ்காரம் பண்ணது முடிஞ்ச வரைக்கும் நல்லது. இன்னைக்கு முடிந்தவரை ஏழை தொழிலாளிகளுக்கு உணவு, உடை, முடியலன்னா செருப்பானு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்ல விஷயம் விஷயமாக அமையும். இன்றைய யோகம் பார்த்தீங்கன்னா சூல யோகம்னு சொல்லுவாங்க. சூல யோகம்னாலே சூலம்னாலே அப அபசுகணம்னு சொல்லுவோம் இல்லையா, அபசுகணமான ஒரு விஷயமாயிடுது. அதனால் அசுபமான யோகமானது சூல யோகம். இது கேரக்டர் வைஸ் பார்த்தோம்னா முன்பு கோபம், முரட்டுத்தனம், அலட்சியம், சோம்பல், எடுத்தறிந்து பேசு குணம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. எவரையும் மதிக்க மாட்டோம், எவரோட ஒத்துப்பாக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முரண்பாடு கொண்ட முரண்டு பிடிப்பவர்களாக இருப்பவர்கள் சூல யோகத்தில் இருப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எதையுமே கொஞ்சம் அதிகப்படியான ஆசைகள் கொண்டவர்களாகவும் அதனாலே ஆசையே அழிவுக்கு காரணம்னு புரிந்து கொண்டு அதனை அவஸ்தைகளாக படுபவர்களாக இருப்பது இந்த யோகத்தின் காரணமாக அமையும். இன்ற நாள் சமநோக்கு நாள்னு சொல்லுவோம். இன்றைக்கி மேல் விஷயமும் இல்லை, கீழ் விஷயமும் இல்லை, நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு லைஃபை நடத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்று மற்றவர்களுக்கு உதவ நினைக்கக்கூடிய நாள். இன்று எல்லா வேலையிலையும் கொஞ்சம் யோசனையுடன் திட்டமிடலும் செயலும்போது உங்களுக்கு பண பலன் பெருசாக அமையும். நிதி நிலைமை பெருசாக இருக்கும். குடும்பத்தோட திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் உண்டு. உங்களுக்கு திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் சிறப்பாக முடியும். இன்று நாள் உற்சாகமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, இன்று வியாபாரம் தொடர்பான முன்னேற்றம் கூடும். போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. உங்கள் மரியாதை அதிகரிக்கும். வேலை தொடர்பாக நல்ல வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து வந்த ஒரு கசப்பு நீங்கி ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாள் உண்டு. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீங்கும். எதுலேயுமே முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலைன்னே சொல்லலாம். பணியிடத்திலே புதிய திட்டங்கள் செயல்படுத்துவதிலே கவனம் தேவை. கொஞ்சம் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் மனதிலே தோன்றிய யோசனைகளை முயற்சி செய்து அதற்கான விஷயங்களை செய்வதற்கான நாள் இந்த நாள். இன்று உங்கள் யோசனைகள் பிறரிடம் கூறுவதை கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எந்த செயலையும் சிறப்பாக செய்வதிலே வெற்றி காணலாம். குடும்ப பெண்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமான நாள் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். இந்த நாளின் பொருளாதார வசதி கொஞ்சம் கூடுதலாக மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நாளாக அமையும். இந்த நாளின் அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வணங்க வாழ்விலே பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று பணியிடத்திலே சில சிரமங்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது. உங்களது வாழ்க்கையில் உள்ள சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கான நாளாகவும் இன்று அமையும். வாழ்க்கையின் துணையின் ஆலோசனை உங்களுக்கு முக்கியமான பலனை கொடுக்கும், சாதகமாக அமையும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்கள் குறிப்பாக சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு கடினமாக உழைத்தால் நல்ல ஒரு ரிசல்ட் உண்டு. அதனால் உழைப்பை உயர்வு தரும்னு இன்னைக்கு எடுத்துக்கணும். பிள்ளைகள் தரப்பிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். உங்களின் முன்னேற்றத்தின் செயல்பாக நல்லதொரு ஈடுபாடுடன் செயல்கள் வந்து சேரும். ஒரு வளத்தை பார்க்க போகிறீர்கள். அது தொடர்பான செலவுகளும் செய்ய நினைப்பீர்கள். வேலையிலே உங்களுக்கு புதிய பொறுப்புகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அது நியூ சபார்டினேட்ஸ் இருப்பாங்க. அவங்க ரிலேட்டடான பிளானிங் கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையை இன்று அமைத்து கொடுக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். கடகராசி அன்பர்களே, இன்று குடும்பத்திலே பிரச்சனை தலை தூக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் பேச்சு செயலிலே கொஞ்சம் அதிகமான கவனம் தேவை, எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன். பணியிடத்திலே சக ஊழியர்களை அனுசரித்து நல்லது செல்வது நல்லது. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் உண்டு. மன அமைதியை காப்பது நல்லது. மெடிடேட் பண்ணுங்க. எதையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க, அப்புறம் செய்யுங்க. வேலையை திட்டமிட்டாலே போதும். எதிரிகள் விஷயத்திலே கவனமாக இருந்தால் போதும். வியாபாரத்திலே ஒரு நல்ல பலன் கிடைத்து லாபம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். இன்று நாள் கொஞ்சம் கவனமாக இருப்பதை மனதில் கொண்டீர்கள் என்றால் பணியிடத்திலே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடின உழைப்புக்கேற்ற நல்ல பலனும் கிடைக்கும்.
புதிய திட்டங்கள், புதிய முதலீடு விஷயத்திலே கவனம் தேவை. பெற்றோர் குரு ஆசீர்வாதத்தினாலே இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். சிம்மராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினரோடு மகிழ்ச்சியாக நேரம் செலவு பண்ண போகிறீர்கள். குடும்பத்திலே சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. உறவினர் வருகையினாலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். உங்களுடைய அன்புக்குரியவர்கள் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நண்பர்களுடன் ஆன்மீக நிகழ்ச்சியிலே சேரக்கூடிய, பங்கேற்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று நடக்கலாம். சிலருக்கு வியாபாரத்திலே முன்பை விட அதிக உற்சாகமுடன் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை அமையும். அதனால் லாபம் இரட்டிப்பாகும். உங்களின் அனைத்து விதமான பணிகளும் சிறப்பாக வெற்றியடையும். வியாபாரத்திலே புதிய வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். கடன் வசூலாகும். மன மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. முடிந்தவரை பேச்சிலே இனிமையை காப்பது உங்களுக்கு இனிய நாளாக அமைவதற்கு வழி செய்யும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களின் அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். சொத்து வாங்கிறதுக்கு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காதல், அதனால் வரக்கூடிய கசப்புகள் இதெல்லாம் இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் வேலையிலே கடின உழைப்புக்கு பின்னர் வெற்றி கிடைக்கும்ன்றதை மனசில் வைத்துக் கொண்டால் போதும். கடின உழைப்பினால் வரக்கூடிய சோர்வும் அசதியும் உங்களுக்கு உண்டு. அதனால் உடல் ஆரோக்கியத்திலே சற்றே கவனம் தேவை. ஆன்மீக கவனத்தை ஆன்மீக நடவடிக்கைகளிலே தீவிரமாக பங்கேறுங்கள். அது உங்களுக்கு பெரிய ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். மாணவர்கள் படிப்பு தொடர்பான விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருங்கள். கடினமான சூழல்கள் உங்களை எதிர்நோக்கி இருப்பதுன்னு மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று உங்களின் மனசுமை அதிகரிக்கும். அந்த விஷயத்திலே பிள்ளைகளிலிருந்து நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். சிலர்கள் இந்த சுற்றுலா போகிறதுக்கெல்லாம் இப்போ பிளானர் போடலாம். அதுக்கான காலகட்டம் இன்று நடக்கும். இன்று வண்டி வாகனம் பயன்பாட்டும் போது கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை செய்து கொண்டிருந்தால் இந்த நாள் இனித நாளாக அமையும். வாழ்க வளத்துடன். துலாம் ராசி அன்பர்களே, இன்று மன அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புணர்வீர்கள். உங்களுக்கு சிரமங்கள் இல்லாத ஒரு சிறப்பான நாளாக இன்று அமையும். அரசு தொடர்பான வேலைகள் சிறப்பாக நிறைவேறும். இன்று வாழ்க்கை துணை விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக இருந்த தடைகள் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான முதலீடு செய்ய நினைப்பீர்கள். இன்று உங்கள் உடல்நிலை சற்று பலவீனமாக இருக்கும். ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துவது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
புதிய வேலை தொடங்கவும் அதனால் வரக்கூடிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகத்திலே வாக்குவாதங்களையும் சோம்பேறித்தனத்தையும் தீர்த்துவிட்டால் இந்த நாள் இனிய நாளாய் அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வீட்டில் சுபகாரியம் நடக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்திலே சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். இன்று உங்களின் கவனம் சிதறாமல் இருந்தால் போதும். தேவை எதிலும் நிதானமாக செயல்படுங்கள். ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துங்கள். முடிந்தால் எதனா பக்கத்தில் இருக்கிற ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை கொஞ்சம் சரி செய்து கொள்வது நல்லது. அதே மாதிரி மருத்துவரிடம் சென்று மருத்துவ ஆலோசனை பெற்று அந்த ப்ரிலிமினரி எக்ஸசைசஸ்லாம் பண்ணுங்க. இன்று அதிகமாக பணம் செலவழிக்கவும் வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு மகிழப் போகிறீர்கள். இன்று பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் வேலையிலே நினைத்தபடி வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். தந்தையின் உடல் நலத்திலே அக்கறை செலுத்துங்கள். அவரிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உறவினரிடம் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று கடன் கொடுப்பதும் வேண்டாம், கடன் வாங்குவதும் வேண்டாம் என்ற எண்ணத்தை வித்திட்டு கொள்ளுங்கள். அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நேயர்களே, இன்று குடும்பத்துடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பேச்சில் கொஞ்சம் இனிமை, கொஞ்சம் கவனம் தேவையான நாளாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவை பெறுவீர்கள். இன்று வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. குடும்பத்திலே பிள்ளைகள் இருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். வியாபாரத்திலே சில முடிவுகள் தவறாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சற்றே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இன்று நீங்கள் நினைத்ததை விட லாபம் குறைவாகத்தான் கிடைக்கப் போகிறது. மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்படுவதனாலே கொஞ்சம் குடும்பத்திலே அந்யோன்யம் குறையும். வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்கள் அங்கீகாரம் போன்றவற்றிலே கொஞ்சம் பெரிய டிபேட்ஸ் இருக்கும் இன்னைக்கு. இன்று செயலிலே முன்னேற்றம் தரும். சற்றே அதிர்ஷ்டமான நாள் ஆக அமையும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு ஒரு நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, இன்று வேலை வியாபாரத்திலே எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். பணியிடத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் வேலையை சரியானபடி செய்து முடிப்பீர்கள். இன்று திட்டமிட்டபடி வேலை செய்வதிலே நீங்கள் ஒரு சாதனையாளர்கள் தான்.
மாணவர்கள் தேர்வு, கடின உழைப்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பிள்ளைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியை தருவதாக அமையும். சமூக பணியிலே ஈடுபட ஆர்வம் உண்டு. அதனால் பாராட்டுகள் பெறுவீர்கள். எதிரிகள் விஷயத்திலே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். இன்று அன்றாட வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக அமையும். வாழ்க்கை துணையுடன் சுற்று சுற்றுலா போன்ற விஷயங்களுக்கு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய திட்டங்களை இன்று திட்டம் அமைப்பீர்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுடைய துணைவியர் அல்ல துணைவருடைய வீட்டின் மூலம் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுக்கு வரவேண்டிய நிலுவையில் இருக்கிற பணம், சொத்து விஷயங்கள் உங்களை வந்து சேரும். சமூக பணிகளிலே மிகவும் ஆர்வத்துடன் பங்கேற்கக்கூடிய காலகட்டமாக இன்று அமையும். இன்று உங்கள் மதிப்பு, மதியா மரியாதை போன்றவை அதி அதிகரிக்கும். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை குறையும். உங்களுக்கு உணவு விஷயத்திலே கொஞ்சம் கவனம் சேர்த்து கொண்டால் போதும். சொந்த தொழில், வியாபாரம் போன்றவைகள் கடின உழைப்பு தேவைப்படும். பணம் தொடர்பான விஷயத்திலே எதிர்பார்த்த வெற்றி உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் நேரத்தை செலவுபடக்கூடிய வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும். இன்று உங்கள் முயற்சிகளிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்று. எந்த செயலிலும் உங்கள் வாழ்க்கை துணையை முழு ஆதரவையும் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். மீனம் ராசி நேயர்களே, இன்று எதையும் ஆர்வத்துடன் உற்சாகத்துடன் செய்யக்கூடிய நாள். புதிய விஷயங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மகிழ்ச்சி நேரத்தை முழுவதுமாக எடுத்துக்கொள்வார்கள். குடும்ப முன்னேற்றத்திற்கு முக்கியமான நாளாக, முடிவுகள் எடுக்கும் நாளாக இந்த நாள் அமையும். அக்கம் பக்கத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவர்களுடன் இனிமையாக பழகும். உங்கள் பேச்சிலே இனிமையை கடைபிடியுங்கள். சொத்து சம்பந்தமான தகராறுகள் நீங்கும். மன மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ஆன்மீக செயல்பாடுகளாலே உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நண்பர்கள் மூலமும் உறவினர் மூலமும் ஆதரவும் அன்பும் அதற்கான நேரமும் செலவாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரப்போகிறது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு புதிய வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் அமையும். இந்த நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன்.